இதுதாங்க பைரவருடைய அற்புதமான கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு நீட் அண்ட் கிளீனா இருக்கு. இந்த கோயில் வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம சென்னையில கூடுவாஞ்சேரியிலிருந்து மாமல்லபுரம் போற ரோட்ல தாங்க இருக்கு. இந்த கோயிலுக்குள்ள போனவொடனே அப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் அப்படியே இழுக்குது. அவ்வளவு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான இடம். இந்த இடத்துக்கு வந்தோம்னாலே நமக்கு வந்துட்டு இருக்கிற பிரச்சனை எல்லாமே, ப்ரெஷரு, பிபி, சுகரு எல்லாமே ஃபுல்லா குறைஞ்சிருதுங்க. அப்படியாப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு உள்ள போற வரைக்கும் எனக்கு இவ்வளவு ஒரு அமைதியான நிலை வருமா அப்படின்றது சந்தேகத்துக்கு இடமா தான் இருந்தது. ஆனா இந்த கோயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அப்படி ஒரு அமைதி, அப்படி ஒரு பரவச நிலை. பரவச நிலைனா சாதாரண நிலை இல்லைங்க, அப்படியே அமைதியான ஒரு நிசப்தமான ஒரு நிலையை அடையணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு நம்ம உள்ள போனோம்னாலே போதும். அவ்வளவு அமைதியா, அவ்வளவு நீட் அண்ட் கிளீனா, பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. சூப்பரான கோயிலுங்க. போய் தரிசனம்லாம் முடிச்சிட்டு திரும்பி வரும்போது அப்பாடா இப்பதாயா மைண்டு நிம்மதியா இருக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை தரக்கூடிய கோயில்னா இந்த கோயில் தான். இது வேற எங்கேயும் இல்லை, கூடுவாஞ்சேரி கிட்ட தான் இருக்குது. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா போய் பாருங்க. பார்த்துட்டு இந்த கோயிலில் நல்லா உட்காந்து தியானம் பண்ணுங்க. அப்படி இல்லையா மன அமைதிக்காக வர்றோம் அப்படின்ற மைண்ட் செட்ல உள்ள வாங்க. வந்து உட்காந்து ஒரு சிந்தனை, வேற எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. நான் வந்து அங்க போனேன், இங்க வந்தேன், அவன் என்ன திட்டுனான், இவன் என்ன வந்துட்டு அடிச்சிட்டான், எனக்கு பைக்ல போகும்போது நான் கீழே விழுந்துட்டேன், அதனால எனக்கு மைண்ட் ப்ரெஷரா இருக்கு, இல்ல நான் வேலைக்கு போகும்போது என்னோட பாஸ் வந்து என்ன திட்டினாரு, அதனால எனக்கு வந்து மைண்ட் ப்ரெஷரா இருக்கு அப்படின்ற எதையுமே நினைக்க கூடாது. மைண்டை அமைதியான நிலையில வச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ள போனோமா, போய் அமைதியா உட்காந்தோமா, வேற எந்த சிந்தனையும் மனசுல போட்டு உருட்டவும் கூடாது, பெரட்டவும் கூடாது. பேசாம கடவுளே கதி, தேவனே தெய்வம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அந்த மாதிரி வேற எதுவுமே எனக்கு வேணாயா, வேற எதுவுமே தேவையில்ல. கோயிலுக்குள்ள போறேன், ஜஸ்ட் தரிசனம் பண்றேன், திரும்ப வரேன், அவ்வளவுதான். நான் வந்து பெரிய ஆளு, நான் வந்து கோயிலுக்குள்ள போகணும்னா எனக்கு பெரிய தரிசனம் கிடைக்கணும், நான் வந்து விஐபி, 150 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா டிக்கெட் கொடுத்து நான் உடனே போய் சாமியை பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டே இருக்கக்கூடாது. நான் யாரு? நான் வந்து இந்த உலகத்துல சாதாரண ஒரு பூச்சிக்கு சமமானவன். பூச்சியும் ஒரு உயிரினம் தான், நானும் ஒரு உயிரினம் தான். உலகத்துல எல்லா உயிரினமும் சமம் அப்படின்ற ஒரு மன அமைதியோட மன சமநிலையோட போங்க. கோயிலுக்குள்ள போனா சமம் தான். இப்ப தெய்வத்தை பொறுத்த அளவுக்கு நீ நானும் சமம் தானே. கோயிலுக்குள்ள போனா கோயிலை பொறுத்த அளவுக்கு மனுஷனும் ஒரு உயிர் தான், ஒரு விலங்கும் ஒரு உயிர் தான். இறைவனுடைய திருவடியில நீயும் நானும் ஒண்ணு தானே.
நீ நினைக்கிறதுனால நீ பெரிய ஆள் ஆயிட முடியாது. நான் நினைக்கிறதுனால நான் ஒன்றும் பெரிய ஆள் ஆயிட முடியாது. இறைவன் நினைக்கணும். ஆனா இறைவன் இல்லப்பா, சமந்தான். நீ அவ்வளோ பெரிய ஆள் இல்ல, டவுன் தான். ஓவரா போனா டவுன் ஆக்கிடுவான், அது கன்ஃபார்ம். ஓவரா போய் தலை மேல ஏறி உட்காந்து ஆடணும்னா, இரு இரு எங்க போற, இரு இரு உனக்கு ஒண்ணு வச்சிருக்கிறேன் அப்படின்னு வைப்பான். அதனால no thinking very big, only equal, equal to people. அதனால எந்த ஒரு பெரிய எண்ணங்களும் இல்லாம சாதாரண யதார்த்தமான மனநிலையோட போனீங்கன்னா உங்களுக்கு யதார்த்தமான மனநிறைவு கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனம்.